ஆதியாகமத்தில் 28ஆம் அதிகாரம் இப்போ வாசிக்கலாம். 14வது வசனத்தை வாசிக்கலாமா? 28ஆம் அதிகாரம் 14வது வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எதிர்காலத்தை குறித்து பயத்தோட இருந்த இந்த யாக்கோபுக்கு ஆண்டவர் இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். முதலாவதாக ஆண்டவர் அவரோட சொல்றாரு, நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், ஏனென்றால் எதிர்காலத்துல நான் உன்னோடு கூட இருப்பேன். சோ நான் உன்னோடு கூட இருக்கும்போது எல்லாமே உனக்கு வெற்றி. இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், நீ வடக்கேயும் கிழக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் உன் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்றாரு. நீ ஆசீர்வதிக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை ஏற்கனவே உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ இன்றைக்கு எதிர்கால பயத்தோடு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய கண்கள் காணாமல் இருக்கலாம். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் உனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை உங்கள் கண்கள் காணவும் இல்லை, உங்கள் காதுகள் கேட்கவும் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை ஜெனிப்பிக்கும் போதே, உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் போதே உங்கள் எதிர்காலத்திற்கான தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா இந்த திருச்சபை. ஹலோ, இந்த திருச்சபை இன்னைக்கு உங்களுக்கு சில பயங்கள், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்குது. சோ எதிர்காலத்தை குறித்த பயத்தோட இந்த திருச்சபைக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லைன்னு இந்த திருச்சபையிலிருந்து ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. சோ உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும், இப்படி நீங்க கவலைப்படுவீங்க. உன்னோட பேசுறதற்கு நீங்க ஜெனிக்கிறதற்கு முன்னாடியே இந்த திருச்சபையை இங்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பாரே. ஆனால் இன்று உங்களை தைரியப்படுத்த பலப்படுத்த இந்த திருச்சபையை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பாரே. ஆனால் நான் நம்புறேன், உன் எதிர்காலத்திற்கான தேவையான சகலத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ கலங்கும் போது உனக்காக வார்த்தையை கர்த்தர் அனுப்புறதற்கு ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தேவைப்படும் போது, தேவையா இருக்கும் போது உனக்கு உதவி செய்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தோல்வியில இருக்கும் போது உன்னை தூக்கி விடக்கூடிய நபர்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்பாடு செய்து கர்த்தர் வைத்து விட்டார். அதைத்தான் யாக்கோப்ட்ட சொல்றார், நீ ஏன்டா பயப்படுற, நீ ஏன்டா பயப்படணும், நான் உனக்காக உன் சந்ததியை நான் பெருக பண்ண போறேன். நீ பல பக்கங்களில் நீ இடம் கொண்டு பெருக போகிறாய். நான் இப்பவே அதற்கான காரியத்தை ஆதாயம் பண்ணி வச்சிட்டேன், நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதுமே நம்முடைய ஃபியூச்சருக்கானதை ஆயத்தம் பண்ணி வைக்கிற தேவன். நீங்கள் யோசேப்பினுடைய வாழ்க்கையை வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால், யோசேப்பை ஆண்டவர் எகிப்திற்கு கொண்டு போகிறதற்கு முன்பாகவே அங்க இருக்கிற சில நபர்களை ஆண்டவர் அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிட்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? போத்திபாருடைய வீட்டுல போன உடனே வேதம் சொல்லுது, போத்திபாருடைய கண்களில அவனுக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தய கிடைச்சிருச்சு. சோ ஆண்டவர் அவன் போகிறதற்கு முன்னாடியே போத்திபார் ஆயத்தம் பண்ணிட்டாரா? ஆயத்தம் பண்ணிட்டாரா? இப்ப போத்திபாருடைய வீட்டுல ஒரு பெரிய புயல் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை. உடனே அவனை தூக்கி எங்க போடுறாங்க அப்படின்னா சிறைச்சாலைக்குள்ள போடுறாங்க. வேதம் சொல்லுது, சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில யோசேப்புக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தயை கிடைத்ததுனாலே சிறைச்சாலை தலைவன் அங்க இருக்கிற எல்லா பொறுப்பையும் யார் கையில கொடுத்துட்டானம்மா? யோசேப்பு கையில. அங்கேயும் ஆண்டவர் சிறைச்சாலையில போகும்போது அங்கேயும் அவனுக்கான ஒரு நல்ல சுமூகமான வாழ்க்கையை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? அதற்கு பிறகு இவனுடைய விஷயத்தை ராஜாவினிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். யாராவது ஒருத்தர் கொண்டு போய் சேர்க்கணும். சோ கொண்டு போய் சேர்க்கிறதற்கு பானபாத்திரக்காரனுடைய தலைவனை சிறைச்சாலைக்கு அனுப்பி அவன் ஒரு சொப்பனத்தை பார்த்து அந்த சொப்பனத்திற்கு இவன் விளக்கம் சொல்லி அந்த விளக்கம் அவனுக்கு அதே மாதிரி நடந்து அவன் ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரனா இருக்கும்போது, ஐயோ சிறைச்சாலையில ஒருத்தர் ரொம்ப அழகா சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுவானே, அவனை முதல்ல வர சொல்லுங்க, அவன் அழகா விளக்கம் சொல்லுவான்னு பானபாத்திரக்காரனுடைய தலைவன் ராஜாவுக்கு சொல்றதற்கு கர்த்தர் அவனை நியமிச்சு வச்சிருந்தாரா? நியமிச்சு வச்சிருந்தாரா? சோ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நமக்கு எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஆயத்தம் பண்ணி எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன வேண்டுமோ, நான் நம்புறேன் இந்த சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு, இந்த சிட்டி சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு இன்றைக்கு பல தேவைகளோடு தான் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், 15 ஆண்டுகளாக ஒரு வாடகை இடத்துல உட்கார்ந்துருக்கோமே ஆண்டவரே, ஒரு சொந்த இடத்தை எப்ப ஆண்டவரே தரப்போறீங்க? நானும் என்னென்னமோ முயற்சி எடுத்தேன். ஆனா எத்தனை வருடமாவோ நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அது கைகூடி வரல. இடம் ஆயத்தமா இருக்குது, ஆனா நமக்கு பணம் இன்னும் சேரல. ஆனா நான் நம்புறேன், இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது நான் நம்புறேன், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நமக்காய் ஒரு சொந்த இடத்திற்கான தேவைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. ஹல்லேலூயா. நம்முடைய திருச்சபைக்கு ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. கர்த்தர் வெகு சீக்கிரத்துல நம்முடைய கண்கள் காண கர்த்தர் அந்த மனிதர்களை எழுப்பி தருவார் என்று நான் நம்புறேன். கர்த்தர் எல்லாருடைய கரங்களிலிருந்தும் கர்த்தர் அதை எடுத்து நமக்கு அந்த இடத்தை நம்ம ராஜயோக்கியமா வாங்குறதற்கு சீக்கிரம் கர்த்தர் உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், எதிர்கால பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், அந்தந்த நாளுக்கு தேவையானதை நான் உனக்கு என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஆயத்த படுத்தி இருக்கிறேன். நீங்கள் அது மட்டுமல்ல, நீங்கள் ராஜாக்களுடைய புஸ்தகத்திலே வாசிப்பீர்களே ஆனால் 1 ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 1 ராஜாக்களின் புஸ்தகம், ஸ்தோத்திரம், 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து, நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டு அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றான். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். ஹல்லேலூயா. இங்க தீர்க்கதரிசியை குறித்து, திஸ்பியனாகிய எலியா என்கிற தீர்க்கதரிசியை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, தேசத்துல பஞ்சம் வந்துருச்சுப்பா, ஆனா நான் உன்னை போஷிப்பேன், நீ போ, உனக்காக நான் அங்க எதை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன்?
காகங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். தேவனுடைய ஊழியக்காரர் தேசத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைய கர்த்தர் போஷிக்கிறதுக்கு எப்படி போஷிக்கிறாருன்னா, வெஜ்ஜில் இல்ல, நான்வெஜ்ல போஷிக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. அதுவும் காகம் அவனுக்கு அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வச்சான். இறைச்சியும் சாப்பிட்டு அந்த ஆத்துல உள்ள தண்ணீரை குடித்தானாம். இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அங்க பஞ்சமா இருக்கிறதுனால ஆத்தினுடைய தண்ணி வத்தி போயிருச்சு. இப்ப குடிக்கிறதுக்கு என்ன இல்லை? கண்டிப்பா நான்வெஜ் சாப்பிட்டா என்ன குடிக்கணும்? தண்ணி குடிச்சே ஆகணும். தண்ணி இல்லைன்னா வாழ முடியுமா? உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேருந்து கிளம்பி நீ இன்னொரு இடத்துக்கு போ, அங்கேயும் உன்னை போஷிக்கிறதற்கு நான் யாரை வச்சிருக்கிறேன்னு வாசிங்க. அந்த இடத்துல வாசிக்கும் போது எட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர் நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்றால். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. சோ எதிர்காலத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு இடத்துல தண்ணி வத்தினாலும் இன்னொருத்தரை கர்த்தர் என்ன பண்ணிருப்பாரு? ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? ஹல்லேலூயா. சோ ஆண்டவருடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்த பயம் உங்களுக்குள்ள வரும்போது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் எதிர்காலத்துல நான் ஆசீர்வதிக்கப்படுறதற்கு கர்த்தர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னுடைய கண்கள் காணட்டும், ஆண்டவரே என் கண்கள் சீக்கிரமாய் காணட்டும். நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, எனக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். தீர்க்கதரிசிக்காக ஆயத்தம் பண்ணுவீரே ஆனால் அவர் ஒரு காலம் முடிஞ்சு இன்னொரு காலத்துல நீ கவலைப்படாம இருக்கிறதற்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைப்பாரே ஆனால் நமக்கும் அப்படியே செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். தாவீது பல இடங்களிலே அவன் போனான், பல இடங்களிலே அவனோடு கூட போராடினார்கள். ஆனா தாவீது போன இடத்துலெல்லாம் ஆண்டவர் ஒரு உதவியை அவனுக்காக கர்த்தர் வைத்திருந்தார். அவனுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அவன் தங்குறதற்கு சிங்கம் இல்லாத ஒரு கெபியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அவன் தங்குவதற்கு அந்நிய நாட்டை கர்த்தர் அதற்கு தகுந்த மாதிரி ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அவன் ஒரு கத்தி தேவைப்படுதுன்னு சொல்லும் போது ஒரு கத்தியை கர்த்தர் அவனுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அவனுக்கு சாப்பாடு தேவைப்படும் போது ஒரு நாட்டினுடைய ஸ்திரீயை வரவழைச்சு கர்த்தர் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தார். அந்த தேவன் தான் இன்றைக்கும் உங்களையும் எனக்கும் தேவனுமாய் இருக்கிறார். இதுவரையிலையும் அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருந்ததை நம்ம பார்த்தோம். இதுவரைக்கும் நீங்களாக நடந்து வரவில்லை. உங்களுக்கு எந்தெந்த காலத்துல எவ்வளவு எவ்வளவு தேவைப்படுகிறதோ கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி இருந்ததை கொடுத்தாரா இல்லையா?
சொல்லுங்க, கொடுத்தாரா இல்லையா? இதுவரையிலும் உன்னை நடத்தின கர்த்தர் இனியும் உன்னை நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் இதுவரையும் நடத்தினார், இனியும் அவர் நடத்துவார். கடைசி வரைக்கும் கர்த்தர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ இந்த ரெண்டு காரியங்களும் நம்முடைய இருதயத்திலே வைப்போம். நான் என் எதிர்காலத்தை குறித்து பயப்படும் போது நான் ஒன்றை நம்புறேன், நான் கவலைப்பட மாட்டேன். எனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். யாக்கோபுக்கு ஆயத்தம் பண்ணின கர்த்தர் எனக்கு ஆயத்தம் பண்ணி கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் வருவதற்கு ஆண்டவர் எனக்காகவே ஒரு குடும்பத்தை என்ன பண்ணி வச்சிருக்கிறாருன்னா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்க முடியாது. அதுவும் எப்போ ஆயத்தம் பண்ணினார் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல பைபிள் காலேஜில் படிக்கும்போது நான் வார்டனா இருக்கும்போது ஒரு சர்ச்சுக்கு வந்துட்டு போறாங்க, ஒரு ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் ஆன உடனே பைபிள் காலேஜுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே அந்த ஃபோனை நான் தான் அட்டன் பண்றேன். அட்டன் பண்ணி 3 நிமிஷத்துக்குள்ள அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். நானே போய் அவங்கள நானும் தூக்கி ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளி அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கொண்டு போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக கொண்டு போகிறோம். உடனே அவங்களுக்கு என் மேலே ஒரு பெரிய அன்பு வந்துருச்சு. ச்சே, அந்த நேரத்தில் ஓடி அவர் வந்தாரே அப்படின்னு அன்பு. அதெல்லாம் காலம் தாண்டி அவங்க அம்மா ரெடி ஆயிட்டாங்க. காலங்கள் முடிஞ்சிருச்சு. நானும் இங்கே முடிச்சுட்டு சென்னைக்கு போனேன். சென்னை முடிச்சுட்டு திருச்சி வந்தேன். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய வீட்டில் நான் தங்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா அவங்க தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அப்போ நான் நம்புறேன், இந்த பழக்கத்தை கர்த்தர் எப்போவே உண்டாக்கி இருக்கிறாரு. நான் வார்டனாக பைபிள் காலேஜில் இருக்கும்போதே உருவாக்கி இருக்கிறார் கர்த்தர். அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு விபத்து வர கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ண நான் முன்னாடி போய் நிற்க, சே எவ்வளோ நல்லவர் ஆண்டவர். அப்போ இந்த இடத்துல ஊழியக்காரனாய் என்னை கொண்டு வருவதற்கு கூட ஆண்டவர் ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்தினாரா? ஒரு குடும்பத்தை ஆயத்தப்படுத்தினாரா? அந்த தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், எதிர்காலத்தை குறித்து பயப்படாத தேவ பிள்ளையே, பயப்படாதீங்க. உங்களுக்கு தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். அவர் கொண்டு வந்து சேர்க்க வல்லவராக இருக்கிறார். என் பிள்ளையை நான் எப்படி படிக்க வச்சுவேன், என் பிள்ளையை நான் எப்படி கரை சேர்த்துவேன் என்றெல்லாம் பயப்படுகிறீர்களா? என் பிள்ளைக்கு என்ன எதிர்காலத்தை கொடுப்பேன்? நீங்க கொடுக்க வேண்டாம். உங்க பிள்ளைக்கு தேவையான சகலத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்புறேன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? என் எதிர்காலம் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. சொல்லுங்க எல்லாரும் கையை மேல உயர்த்தி, என் காலங்கள் உம்முடைய கரத்திலே. தேவ மனுஷன் சொன்னது போல சொல்லுங்க, என் எதிர்காலம் உம்முடைய கரத்திலே இருக்கிறது. என் பிள்ளையினுடைய எதிர்காலம் உம்முடைய கரத்திலே இருக்கிறது. தேவ பிள்ளையே, உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளையினுடைய எதிர்காலம் கர்த்தர் கரத்திலே இருக்கிறது, நம்முடைய கரத்திலே அல்ல. ஆமென் சொல்லுங்கள்.